வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எல்லை பகுதி கிராமங்களின் மேம்பாட்டிற்கான துடிப்புமிக்க கிராமங்கள் திட்டம் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல். இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்த இந்தியாவில் பிம்ஸ்டெக் சிறப்பு மையங்கள் அமைக்கப்படும். பாங்காக் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi பேச்சு. தாய்லாந்து சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இலங்கை செல்கிறார் பிரதமர் narendramodi. இருநாட்டு நல்லுறவு மேலும் வலுப்படும் என இலங்கை அதிபர் கருத்து. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் நிறைவேறியது வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா. மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் என பிரதமர் narendramodi பெருமிதம். நாடாளுமன்ற அவைகளில் 12 மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்த வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா விவாதம் ஆக்கப்பூர்வமாக நடைபெற்றதாக அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேட்டி. நீட் தேர்வை அகற்ற தேவையான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் வரும் 9ஆம் தேதி சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. மக்களை குழப்புவதற்காகவே நீட் ஆலோசனை கூட்டத்தை அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். பாஜக புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் தாம் இல்லை. மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. நீட் தேர்வு விவகாரத்தில் மக்களை ஏமாற்றிய திமுக மன்னிப்பு கேட்க வேண்டும். பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் வலியுறுத்தல். IPL cricket Lucknow Mumbai அணிகள் இன்று பலப்பரீட்சை.
இனி விரிவான செய்திகள். இளைஞர்களின் திறமைகளை மேம்படுத்த இந்தியாவில் பிம்ஸ்டெக் சிறப்பு மையங்கள் அமைக்கப்படும் என்று பாங்காக் உச்சி மாநாட்டில் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். தாய்லாந்தின் பாங்காக் நகரில் நடைபெற்ற 6வது பிம்ஸ்டெக் மாநாட்டில் பிரதமர் narendramodi பங்கேற்று உரையாற்றினார். வளமான, உறுதியான மற்றும் வெளிப்படையான என்ற கருப்பொருளின் அடிப்படையில் இந்த உச்சி மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் narendramodi தலைவர்களின் முன்னுரிமைகளையும் பிம்ஸ்டெக் பிராந்திய மக்களின் விருப்பங்களையும் உலகளவில் நிச்சயமற்ற தன்மை நிலவும் தருணத்தில் அனைவரும் பகிர்ந்து கொள்ளும் வளர்ச்சியை உறுதி செய்வதில் பிம்ஸ்டெக்கின் இந்த மாநாடு பிரதிபலிப்பதாக தெரிவித்தார். மியான்மர் மற்றும் தாய்லாந்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் உயிரிழப்புகளுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்த அவர், தெற்காசியா மற்றும் தென்கிழக்கு ஆசியா இடையே பிம்ஸ்டெக் முக்கிய பாலமாக திகழ்வதாக தெரிவித்தார். பேரிடர் மேலாண்மை, நீடித்த கடல்சார் போக்குவரத்து, பாரம்பரிய மருத்துவம், வேளாண் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி ஆகியவற்றில் இளைஞர்களின் திறனை மேம்படுத்த இந்தியாவில் சிறப்பு மையங்களை அமைக்கும் போதி என்ற புதிய திட்டத்தையும் பிரதமர் narendramodi அறிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் இந்தியாவில் பிம்ஸ்டெக் வர்த்தக உச்சி மாநாட்டை நடத்த தயாராக இருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். பாங்காக்கில் பிம்ஸ்டெக் உச்சி மாநாட்டிற்கிடையே மியான்மரின் மூத்த ஜெனரல் மின் ஹாங் ஹெலங்கை பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பு குறித்து சமூக ஊடக தளத்தில் பதிவிட்டுள்ள மோடி, மியான்மரில் அண்மையில் நிகழ்ந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதத்துக்கு மீண்டும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சிக்கலான நேரத்தில் மியான்மரின் சகோதர சகோதரிகளுக்கு இயன்ற அனைத்து உதவிகளையும் இந்தியா செய்து வருவதாக கூறியுள்ள பிரதமர், இருதரப்பு உறவுகள் குறித்தும் அவருடன் பேச்சு நடத்தியதாக தெரிவித்துள்ளார். தாய்லாந்து பயணத்தை முடித்துக் கொண்டு 3 நாள் பயணத்தின் இறுதியாக இன்று பிரதமர் narendramodi இலங்கை புறப்பட்டுச் சென்றார். இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கவின் அழைப்பை ஏற்று இலங்கை செல்லும் பிரதமர் இரு நாடுகளின் நல்லுறவை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். பிரதமர் narendramodiயின் இலங்கை பயணம் வளமான எதிர்காலத்திற்கான கூட்டாண்மையை வலுப்படுத்தும் என்று இலங்கை அதிபர் கூறியுள்ளார். தமது இலங்கை பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் narendramodi, கடந்த டிசம்பர் மாதம் இந்தியா வந்த இலங்கை அதிபரின் வெற்றிகரமான இந்திய பயணத்தின் தொடர்ச்சியாக தாம் இலங்கை செல்ல இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த பயணம் இந்தியா இலங்கை இடையேயான நல்லுறவை வலுப்படுத்தவும் இரு நாடுகளின் வளர்ச்சி திட்டங்களை மறுசீரமைக்கவும் வாய்ப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எல்லைப் பகுதி கிராமங்களின் மேம்பாட்டிற்கான துடிப்புமிக்க கிராமங்கள் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து செய்தியாளர்களிடம் விளக்கிய மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மகாராஷ்டிரா, ஒடிஷா மற்றும் சத்தீஸ்கர் ஆகிய 3 மாநிலங்களில் உள்ள 15 மாவட்டங்களை உள்ளடக்கிய ரயில்வே திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
18,658 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் இந்த புதிய பணிகள் மூலம் ரயில்வே வலையமைப்பு 1247 கிலோமீட்டர் தூரம் மேலும் அதிகரிக்கும் என அவர் கூறினார். இதேபோல் சர்வதேச எல்லைகளில் உள்ள கிராமங்களின் மேம்பாட்டிற்கான துடிப்பான கிராமங்கள் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். முழுவதும் மத்திய அரசின் நிதி உதவியுடன் 6,839 கோடி ரூபாய் செலவில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார்.
बॉर्डर विलेजेस को प्रॉस्परस रखना, उसमें इकोनॉमिक एक्टिविटी बढ़ाना, उनको लगातार हर तरीके से कनेक्टेड रखना, ये बहुत ही देश की एंटायर स्ट्रैटेजिक सिक्योरिटी के लिए बहुत ज्यादा इंपॉर्टेंट है। इसीलिए प्रधानमंत्री जी ने इस प्रोजेक्ट पे सेकंड इसका फेज अप्रूव किया, जो कि ये इंडो चाइना बॉर्डर पे 2023 में फर्स्ट फेज हुआ था कवर, और आज सेकंड फेज कवर हुआ, जिसमें 6,839 करोड़ रुपीस से और नए प्रोजेक्ट्स ऐड हुए। कंप्लीट माइनस चाइना बॉर्डर से रिलेटेड पहले हो चुके थे, अब उसके अलावा जितने भी प्रोजेक्ट्स हैं, बाकी जितने भी एरियाज हैं गुजरात के, राजस्थान के, पंजाब के और इधर बांग्लादेश से related border area, Mizoram, Myanmar से रिलेटेड एरियाज, इन सब को कवर करके एक सेकेंड फेज इसका चालू किया है। और इसमें उसी थॉट प्रोसेस के साथ काम किया है कि लाइवलीहुड अपॉर्चुनिटीज बने।
பங்களாதேஷில் ஜனநாயக பூர்வமான அரசு அமையவும் நிலையான அமைதி ஏற்படவும் இந்தியாவின் ஆதரவு எப்போதும் உள்ளது என்று பிரதமர் narendramodi உறுதியளித்துள்ளார். பிம்ஸ்டெக் மாநாட்டின் ஒரு பகுதியாக பாங்காக்கில் பங்களாதேஷ் இடைக்கால அரசின் தலைமை ஆலோசகர் முகமது யூனுஸ் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். அப்போது பங்களாதேஷில் நிலையான அரசு அமையவும் ஜனநாயகம் தழைக்கவும் அமைதி மற்றும் உள்ளடங்கிய வளர்ச்சி ஏற்படவும் இந்தியா ஆதரவளிக்கும் என்று பிரதமர் narendramodi உறுதியளித்தார். மக்கள் நலனை மையமாக கொண்ட நல்லுறவில் இந்தியா ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டுள்ளதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். இந்த சந்திப்பு குறித்து பாங்காக்கில் செய்தியாளர்களிடம் விளக்கிய மத்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி, இந்தியா பங்களாதேஷ் இடையேயான நல்லுறவு ஆக்கப்பூர்வமான முறையில் அமைய வேண்டும் என்பதை பிரதமர் narendramodi வலியுறுத்தியதாக குறிப்பிட்டார். வக்ஃப் திருத்த மசோதாவை நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. மக்களவையில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதாவுக்கு மாநிலங்களவையும் ஒப்புதல் அளித்துள்ளது.
மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட வக்பு வாரிய சட்ட மசோதா நேற்று மாநிலங்களவையில் தாக்கல் செய்யப்பட்டது. இஸ்லாமிய பெண்கள் மற்றும் குழந்தைகளின் நலனுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்று சச்சார் குழு பரிந்துரைத்திருந்தது. மசோதாவை தாக்கல் செய்த மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த சச்சார் குழுவின் பரிந்துரைகளை சுட்டிக்காட்டினார். காங்கிரஸ் தலைமையிலான முந்தைய ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு அமைத்த குழுக்களால் வழங்கப்பட்ட அனைத்து பரிந்துரைகளும் புதிதாக திருத்தம் செய்யப்பட்டுள்ள வக்பு மசோதாவில் இணைக்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், இந்த மசோதாவை காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து மசோதா மீது விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் காங்கிரஸ் உறுப்பினர் சையத் நாசர் ஹுசைன் மத்திய அரசு மத ரீதியிலான பிரிவினையை ஏற்படுத்த முயல்வதாக கூறினார். அப்போது குறுக்கிட்ட மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா எதிர்க்கட்சிகள் தான் மக்களை தவறான பாதைக்கு இட்டுச் செல்வதாக கூறினார். விவாதத்தில் பங்கேற்ற திமுக உறுப்பினர் திருச்சி சிவா மசோதாவை எதிர்த்து கருத்துக்களை தெரிவித்தார். முன்னாள் பிரதமரும் மதசார்பற்ற ஜனதா தள கட்சி தலைவருமான HD Deve Gowda இந்த மசோதாவை கொண்டு வந்ததற்காக பிரதமரை பாராட்டினார். அதிமுக உறுப்பினர் தம்பிதுரை வக்பு வாரியங்கள் வக்பு வாரிய கவுன்சிலின் தொகுப்புக்கு மாற்றாக மத்திய அரசு இந்த மசோதாவை கொண்டு வந்துள்ளது என தெரிவித்தார். மேலும் பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் விவாதத்தில் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு இந்த மசோதாவால் கோடிக்கணக்கான ஏழை இஸ்லாமியர்கள் பயனடைவார்கள் என்றும் ஒரு இஸ்லாமியருக்கு கூட பாதிப்பு ஏற்படாது என்றும் கூறினார். வக்பு சொத்துக்களில் இந்த சட்டம் குறுக்கிடாது என்று கூறிய அவர், பிரதமர் narendramodi எந்த சமுதாயத்தின் மீதும் பாரபட்சம் காட்டாதவர் என்றும் அனைவரும் இணைவோம் அனைவரும் உயர்வோம் என்ற தொலைநோக்கு பார்வை கொண்டவர் என்றும் தெரிவித்தார். நாடாளுமன்ற கூட்டுக்குழு உறுப்பினர்களின் ஆலோசனைகள் கேட்கப்பட்டு அவை மசோதாவில் சேர்க்கப்பட்டுள்ளதாக கிரண் ரிஜிஜு தெரிவித்தார். சுமார் 12 மணி நேரம் நடைபெற்ற இந்த விவாதத்தின் முடிவில் மசோதா வாக்கெடுப்புக்கு விடப்பட்டது. மசோதாவிற்கு 128 உறுப்பினர்கள் ஆதரவளித்தனர், 95 பேர் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனையடுத்து மசோதா நிறைவேற்றப்பட்டதாக அவைத்தலைவர் அறிவித்தார்.
நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் வக்ஃபு திருத்த மசோதா நிறைவேறியிருப்பது வரலாற்றின் திருப்புமுனை தருணம் என பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த மசோதா சமூக பொருளாதார நீதி, வெளிப்படைத்தன்மை, அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி ஆகியவற்றிற்கு வழிவகுக்கும் என்றும் குரலும் வாய்ப்பும் மறுக்கப்பட்டு வந்த விளிம்பு நிலை பிரிவினருக்கு பயன்படும் என்றும் பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கூட்டுக்குழு நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் மசோதா குறித்த விவாதத்தில் பங்கேற்ற உறுப்பினர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள பிரதமர் அவர்களது கருத்துக்கள் சட்டத்திற்கு வலுவூட்டியதாக கூறியுள்ளார். நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிடம் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் தெரிவித்த எண்ணற்ற மக்களுக்கு தமது சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பல தசாப்தங்களாக வெளிப்படைத்தன்மை, பொறுப்புடைமை ஆகியவை இல்லாத வக்ஃபு நடைமுறை இஸ்லாமிய பெண்கள் மற்றும் ஏழை இஸ்லாமியர்களின் நலனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியதாக அவர் கூறியுள்ளார். இந்த சட்டம் நிறைவேறியிருப்பது வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துவதுடன் மக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அதிநவீன சமூக நீதி உணர்வு கொண்ட புதிய யுகத்தில் நாம் இணைந்துள்ளோம் என்றும் மக்கள் ஒவ்வொருவரின் கண்ணியத்துக்கு முன்னுரிமை அளிக்க பாடுபடுவோம் என்றும் தெரிவித்துள்ள பிரதமர் narendramodi, இதன் மூலம் ஒரு வலுவான, அனைவரையும் உள்ளடக்கிய கருணையுள்ள இந்தியாவை கட்டமைப்போம் என்று தெரிவித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் வக்ஃபு மசோதா நிறைவேற்றத்தை வரலாற்று சிறப்புமிக்க தருணம் என்று குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகளாக நிலவிய அநீதி, ஊழல் ஆகியவற்றுக்கு முடிவு கட்டி நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டும் சட்டம் நிறைவேறியிருப்பதாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நிறைவேற்றப்பட்டுள்ள மசோதா பொறுப்புடைமை, வெளிப்படைத்தன்மை, சமத்துவம் ஆகியவற்றை கொண்டுள்ளதாகவும் இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள ஏழைகள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு இது நிச்சயம் பயனளிக்கும் என்று அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற்றதாக மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதலாவது அமர்வு ஜனவரி 31ஆம் தேதி குடியரசுத் தலைவர் உரையுடன் தொடங்கியது. பிப்ரவரி 1ஆம் தேதி மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் அமர்வு நிறைவு பெற்றது. இந்நிலையில் மார்ச் 10ஆம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு தொடங்கியது. இந்த கூட்டத்தொடரில் வங்கி சட்டத்திருத்த மசோதா, குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் மசோதா, ரயில்வே சட்டத்திருத்த மசோதா உள்ளிட்டவை தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டன. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி பிரகடனம் செய்யப்பட்டதற்கு இரு அவைகளிலும் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. கூட்டத்தொடரின் நிறைவாக வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு இரு அவைகளிலும் சுமார் 12 மணி நேரத்திற்கும் மேலாக விவாதங்கள் நடத்தப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தொடரில் நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இல்லாத அளவிற்கு ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் விரிவாக நடத்தப்பட்டதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜூ தெரிவித்தார். வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா மீதான விவாதம் எந்த தங்கு தடையுமின்றி நடைபெற்றதாகவும் அவர் கூறினார். இந்த கூட்டத்தொடரில் 16 மசோதாக்கள் மக்களவையிலும் 14 மசோதாக்கள் மாநிலங்களவையிலும் நிறைவேற்றப்பட்டதாகவும் அமைச்சர் கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டார். ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் முறைகேடு நடந்த விவகாரத்தின் தொடர்ச்சியாக தில்லி, ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களில் 21 இடங்களில் அமலாக்கத்துறை இன்று சோதனை நடத்தியது. இது தொடர்பான பண மோசடி வழக்கில் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளன. ஜார்க்கண்ட் மாநில ஆரோக்கிய சொசைட்டியுடன் தொடர்புடைய மோசடி கும்பல் வலைப்பின்னலைச் சேர்ந்த ஆலோசகர்கள், தோழமை நிறுவனங்கள் மற்றும் முன்னாள் நிர்வாகிகள், அதிகாரிகள் ஆகியோர் தொடர்புடைய இடங்களில் இந்த சோதனைகள் நடத்தப்பட்டன. ஜார்க்கண்ட் மாநில முன்னாள் சுகாதாரத்துறை செயலாளருடன் தொடர்புடையவர்களின் இடங்களிலும் சோதனை நடத்தப்பட்டது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் காப்பீட்டு நிதியை மோசடி ஆவணங்கள் மூலம் பெற்றதாக வழக்கு தொடரப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
ஆங்கிலேயர் கொண்டு வந்த ஜப்தி சட்டத்துல உழவுக்காக மாடு இருந்தால் அதை ஜப்தி பண்ணக்கூடாது, விதை தானியத்தை பண்ணக்கூடாது, உண்பதற்காக வச்சிருக்க உணவுப் பொருளை பண்ணக்கூடாது. ஆனா என் குழந்தை மூணாவது மொழி படிக்கல என்ன தப்புங்கிறான். ஆனால் வெற்றி பெறுங்க. மக்களுடைய இதயத்தை தொடுகிற போராட்டத்தை அறிவிச்சிருக்குது பிஜேபி. திமுகவை எதிர்க்கிற எண்ணமுடைய எல்லா கட்சிகளும் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குது. கூட்டணி சேருகிற பட்சத்தில் அதிகமான இடங்களை வெற்றி பெறுவாங்க.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Shirts looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
செய்திகள் தொடர்கின்றன. நீட் தேர்வை அகற்றுவதற்கான சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்து ஆலோசிக்க வரும் 9ஆம் தேதி அனைத்து சட்டமன்ற கட்சித் தலைவர்கள் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெறும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இதனை தெரிவித்த அவர் 8/2/2022 அன்று சட்டமன்றத்தில் மீண்டும் நிறைவேற்றப்பட்ட நீட் விலக்கு சட்ட முன்வடிவுக்கு மத்திய அரசு ஒப்புதல் மறுத்துள்ளதாக கூறினார். தமிழக அரசு வழங்கிய உரிய விளக்கங்களை கருத்தில் கொள்ளாமல் சட்ட முன்வடிவு நிராகரிக்கப்பட்டுள்ளது பெரும் பேரிடி என்று அவர் கூறினார். கோரிக்கையை மத்திய அரசு நிராகரித்திருந்தாலும் நீட் தேர்வை அகற்றுவதற்கான போராட்டம் முடிந்துவிடவில்லை என்றும் எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் குறித்து வல்லுநர்களிடம் கலந்தாலோசிக்கப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டுவர அனுமதி மறுக்கப்பட்டதால் சட்டப்பேரவையில் இருந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்ததாக அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்துள்ளார். சட்டப்பேரவைக்கு வெளியே இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பு குறித்து சட்டமன்றத்தில் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது என்றார். நீட் தேர்வை பொறுத்தவரை திமுக அரசின் நடவடிக்கைகள் குறித்தும் மக்கள் கேள்வி எழுப்புவார்கள் என்பதால் அதனை திசை திருப்புவதற்காகவே நீட் தேர்வு தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டியிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
நாடாளுமன்றத்தில் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா நிறைவேற்றப்பட்டு வரலாற்று சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுமார் 1 கோடி கருத்துக்கள் கேட்கப்பட்டு வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருப்பது சாமானிய இஸ்லாமியர்களுக்கு வரப்பிரசாதமாக அமையும் என்று கூறினார். வக்ஃபு வாரியத்தில் ஷியா, சன்னி பிரிவுகள் மட்டுமன்றி போரா உட்பட பிற இஸ்லாமிய சமூகங்களும் சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். வக்ஃபு சட்ட திருத்தத்தில் பெண்களுக்கு பல உதவிகள் கிடைக்கும் வகையில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இது இஸ்லாம் மக்களுக்கு எதிரான சட்டம் கிடையாது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாஜக புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் தாம் இல்லை என்றும் புதிய தலைவரை மூத்த தலைவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள் என்றும் அண்ணாமலை கூறினார். திமுக அரசின் நீட் தேர்வு ரத்து நாடகம் முடிவுக்கு வந்துவிட்டதாகவும் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். தமிழ்நாட்டில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று திமுக நடத்தி வந்த நாடகம் முடிவுக்கு வந்துவிட்டதாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என பொய் பிரச்சாரம் செய்து திமுக ஆட்சிக்கு வந்ததாகவும் தற்போது அதனை செய்ய முடியாமல் திமுக அரசு தமிழக மக்களை ஏமாற்றியிருப்பதாகவும் அவர் கூறினார். அகில இந்திய அளவில் நீட் தேர்வை அமல்படுத்துவதற்கான உத்தரவை உச்சநீதிமன்றம் தெளிவாக பிறப்பித்துள்ள போது அரசியல் காரணங்களுக்காக மட்டும் நீட் தேர்வை ரத்து செய்வோம் என்று கூறிக்கொண்டு எந்த வழக்கையும் தாக்கல் செய்யாமல் திமுக அரசு மக்களை ஏமாற்றி வருவதாக குறிப்பிட்டார். கூட்டாட்சி தத்துவத்தில் மாநில அரசுக்கு என்னென்ன அதிகாரங்கள் உள்ளன என்பதை தெரிந்து கொண்டும் மக்களை திசை திருப்பும் நோக்கோடு மாணவ செல்வங்களின் உயிரோடு திமுக அரசு விளையாடி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நீட் தேர்வு விவகாரத்தில் மக்களை ஏமாற்றியதற்காக திமுக அரசு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களின் உரிமைகளை பாதுகாக்க கடந்த அஇஅதிமுக அரசு 7.5% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததாகவும் வானதி சீனிவாசன் அப்போது கூறினார். ராமேஸ்வரத்தில் கட்டப்பட்டுள்ள பாம்பன் புதிய பாலத்திற்கான கட்டுமான பணிகளுக்கு கடந்த 2019ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டது. கொரோனா உள்ளிட்ட பல்வேறு சவால்களுக்கிடையே கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் புதிய பாம்பன் பாலம் வெற்றிகரமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த பொறியியல் அற்புதம் குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
மிகவும் ஆவலுடன் எதிர்பார்க்கப்பட்ட ராமேஸ்வரம் புதிய பாம்பன் பாலத்தை ஏப்ரல் 6ஆம் தேதி பிரதமர் narendramodi திறந்து வைக்கிறார். சுமார் 2.5 கிலோமீட்டருக்கு 535 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய பாம்பன் பாலம் இந்திய பொறியியல் கட்டிடக்கலையின் சான்றாக அமைந்துள்ளது. இந்த அதிநவீன உள்கட்டமைப்பு திட்டம் நிலப்பகுதிக்கும் ராமேஸ்வரம் தீவுக்கும் இடையிலான போக்குவரத்தை எளிதாக்கும். பொறியியல் அற்புதமான பழைய பாம்பன் ரயில் பாலம் 1914ஆம் ஆண்டில் கட்டப்பட்டது. 100 ஆண்டுகளுக்கும் மேலான அதன் நீண்ட சேவைக்கு பிறகு அரிப்பு மற்றும் பாதுகாப்பு காரணங்களுக்காக டிசம்பர் 2022ஆம் ஆண்டில் பயன்பாட்டில் இருந்து விலக்கப்பட்டது. இதனால் ராமேஸ்வரத்திற்கான நேரடி ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. தற்போது அதிநவீன தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் கட்டப்பட்டுள்ள இந்த புதிய பாம்பன் பாலம் வேகமான பாதுகாப்பான ரயில் சேவையை உறுதி செய்கிறது. புதிய பாம்பன் பாலத்தின் முக்கிய அம்சங்கள் என்னென்ன என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். புதிய பாம்பன் பாலம் இந்தியாவின் முதல் செங்குத்து லிப்ட் பாலமாக இருக்கும். இந்த பாலத்தில் உயர்த்தக்கூடிய செங்குத்து லிப்ட் ஸ்பான் மூலமாக 5 நிமிடங்களில் கப்பல்கள் கடந்து செல்ல முடியும். பழைய பாலத்தில் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே ரயில்கள் சென்ற நிலையில் புதிய பாலத்தின் மீது ரயில்கள் மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்க முடியும். பெரிய கப்பல்கள் எளிதாக கடந்து செல்லும் வகையில் கடல் மட்டத்திலிருந்து 22 மீட்டர் உயரத்தில் இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. மேலும் உப்பு காற்றால் ஏற்படும் கடுமையான அரிப்பை தாங்கும் வகையில் துருப்பிடிக்காத எஃகு ராடுகள் மூலம் இந்த பாலம் அமைக்கப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோயில் ஒரு முக்கிய இந்து யாத்திரை தலமாகும். இந்த புதிய பாலம் செயல்பாட்டுக்கு வருவதால் ராமேஸ்வரம் திருப்பதி வாராந்திர எக்ஸ்பிரஸ் மற்றும் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி 3 வார எக்ஸ்பிரஸ் போன்ற ரயில்களின் சேவைகள் மீண்டும் தொடங்கப்படும். இதனால் யாத்ரீகர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பெரிய அளவில் பயனடைவார்கள். இதன் காரணமாக ராமேஸ்வரம் மிகப்பெரிய சுற்றுலா மையமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராமேஸ்வரத்தில் பெரிய அளவில் கொண்டாடப்படும் ராம நவமி தினத்தன்று பாம்பன் புதிய பாலம் திறக்கப்படுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
இனி வருவது மாநில செய்திகள். மேகதாது அணைக்கு மத்திய அரசு கடந்த 2018ஆம் ஆண்டில் அளித்த அனுமதியை ரத்து செய்யும்படி மத்திய அரசை தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேகதாதுவில் அணைக்கான அனுமதியை வழங்கக்கோரி கர்நாடக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் மத்திய நீர்வளத்துறை அமைச்சரை புதுதில்லியில் வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் இந்த விவகாரத்தில் தமிழக அரசு எவ்வித நடவடிக்கையையும் எடுக்காமல் இருப்பது சரியல்ல என்றும் தெரிவித்துள்ளார்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்குணம் குள்ளைமேடு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி 5ஆம் வகுப்பு மாணவன் சத்துணவு முட்டை கேட்டதற்காக சத்துணவு பணியாளர் மாணவனை தகாத வார்த்தைகளால் திட்டி துடைப்பத்தில் அடித்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதையடுத்து எழுந்த கடும் எதிர்ப்பால் பள்ளியின் சத்துணவு சமையலர் லட்சுமி மற்றும் சமையல் உதவியாளர் முனியம்மாள் இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து போலூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் உத்தரவிட்டுள்ளார். மேலும் தாக்குதலை வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் பரப்பிய ஆசிரியை புளோரா எடஃப்ரை பள்ளிக்கு பணிமாறுதல் செய்யப்பட்டுள்ளார். மேலும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கவும் விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் வனத்துறை சார்பில் பறவைகள் கணக்கெடுப்பு நடைபெற்றது. இதில் 86 வகையைச் சேர்ந்த 2343 பறவைகள் தென்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. உசுடு ஏரி, பாகூர் ஏரி, அரியாங்குப்பம், அலையாத்தி காடுகள் ஆகியவற்றில் பறவைகள் ஆய்வாளர் பூபேஷ் குப்தா தலைமையில் கல்லூரி மாணவர்கள் இதில் கலந்து கொண்டனர். கணக்கெடுப்பு அறிக்கையை வனத்துறை அதிகாரி அருள்குமார் வெளியிட்டார். தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வனச்சரகம் ஏமனூர் காப்புக்காட்டில் கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி ஆண் யானை சுட்டுக் கொல்லப்பட்டு தந்தங்கள் வெட்டியெடுக்கப்பட்ட பின்னர் யானையின் உடல் தீ வைத்து எரிக்கப்பட்ட நிலையில் கிடந்தது. இதுகுறித்து 4 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஒருவரான செந்தில் என்பவர் தப்பிச் சென்று தலைமறைவாகிவிட்டதாக வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று ஏரியூர் அடுத்த கொங்கரப்பட்டி வனப்பகுதியில் செந்தில் உடல் அழுகிய நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். செந்திலின் உடல் மீது நாட்டு துப்பாக்கி ஒன்றும் கிடந்தது. இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் கொத்தப்புள்ளி ஊராட்சியில் உள்ள 600 ஆண்டுகள் பழமையான செங்கமலவல்லி தாயார் சமேத கதிர் நரசிங்க பெருமாள் கோவில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கடம் புறப்பாடு நடைபெற்று பல்வேறு சன்னதிகள் மற்றும் கோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டெய்லர் அண்ணா வணக்கம். ரெண்டு ட்ரெஸ் தைக்கணும். ஓகே, இது மாதிரி ஒண்ணுல பஃப் கை வைங்க லேஸோட, இன்னொரு சல்வார்ல செம்மையா சைட் பிளேட்ஸ் வச்சிருங்க. ஷர்ட்ல கொஞ்சம் ஷார்ட்டா கிராஸ் பின்டெக்ஸோட வைங்க. துப்பட்டால ஸ்கேலப்ஸோட சூப்பரா ஃபேன்சி லேஸ் வச்சிருங்க. ஆனா டெய்லர் அண்ணா, 4 நாள்ல பார்ட்டி கண்டிப்பா ரெடி ஆயிடும்ல?
ரெடி ஆயிடும். எப்படி?
Just looking like a wow.
Fashion மாறும் எப்பவும், உஷா எப்பவுமே.
பிரதமரின் மத்திய சம்பத யோஜனா திட்டத்தில் இயந்திரமயமாக்கப்பட்ட ஆழ்கடல் மீன்பிடியில் ஈடுபடும் தூத்துக்குடி மாவட்ட மீனவர்களுக்கு சேட்டலைட் போன்கள் மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக மீனவர்கள் தெரிவித்தனர். இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
ஆழ்கடல் மீன்பிடிப்பில் ஈடுபடக்கூடிய மீனவர்களை பாதுகாப்பதற்காக 40% மானியத்துடன் சேட்டலைட் போன்கள் வழங்கப்படுகிறது. தமிழகத்தில் தற்போது 100 சேட்டலைட் போன்கள் வழங்கப்படுகிறது. தூத்துக்குடியில் இன்று நடைபெற்ற மீனவர் குறைதீர் நாள் கூட்டத்தில் மண்டல மீன்வள இணை இயக்குனர் சந்திரா, இந்திய கடலோர காவல்படை கமாண்டன்ட் வருண், தூத்துக்குடி மீன்பிடி துறைமுக உதவி இயக்குனர் விஜயராகவன் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் மத்திய அரசின் சம்பதா யோஜனா திட்டத்தில் தருவைக்குளம் கிராமத்தை சார்ந்த 25 மீனவர்களுக்கு தலா 40,000 ரூபாய் மானியத்தில் சேட்டலைட் போன்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் கே. இளம்பகவத் வழங்கினார். கூட்டத்தில் கடல் அரிப்பினை தடுப்பதற்காக தூண்டில் வளைவு அமைத்தல் மற்றும் மீன்பிடி துறைமுகத்தை மேம்படுத்துவதற்கான பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டன. சேட்டலைட் போன்களை பெற்ற பயனாளிகள் இந்த சேட்டலைட் போன் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக உள்ளதாக கூறுகின்றனர். தருவைக்குளம் கிராமத்தை சார்ந்த மீனவர் அந்தோணி செல்வசேகர் இது குறித்து கூறுகையில்,
இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ள பொருளாகவே இருக்கு. ஏன்னா கடல்ல வந்து எந்த ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலோ, படகு எதுவும் பழுதானாலோ நாங்கள் வந்து ஆழ்கடல்ல இருந்து இங்கே எங்கள் ஊருக்கு தெரிவிக்கிறதுக்கு இந்த ஃபோனை வந்து நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து இது இருக்கிறது ரொம்ப தொழில் பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
டிடி தமிழ் செய்திக்காக தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ. லக்ஷ்மணன்.
IPL cricket தொடரில் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்துவீச்சை தேர்வு செய்துள்ளது. இந்த போட்டி லக்னோவில் இரவு 7:30 மணிக்கு தொடங்குகிறது. IPL cricket தொடரின் புள்ளிப்பட்டியலில் தற்போது மும்பை அணி 6வது இடத்திலும் லக்னோ அணி 7வது இடத்திலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.